நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருமே உடனடியாக இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்ற மாதிரியும், அப்படி இல்லைன்னா சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாகவும் சற்று முன்னர் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பானது வெளியாக இருக்குது. அது என்ன அறிவிப்பு, அது எப்படி செய்வது அப்படின்ற பற்றின ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரசு மற்றும் தனியார் வழங்கக்கூடிய எந்த ஒரு சேவையை நீங்கள் பெறுவதாக இருந்தாலும் சரி, ஆதார் அப்படின்றது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதாகட்டும், ஒரு சிம் கார்டு வாங்குறதாகட்டும், அல்லது நீங்கள் ஒரு இன்சூரன்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இன்சூரன்ஸ் நீங்கள் போடுறதாகட்டும், அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, இந்த மாதிரி எந்த சேவையாக இருந்தாலும் சரி ஆதார் இல்லாமல் எந்த வேலையுமே நடக்காது. சுருக்கமாக சொல்லப்போனால் ஆதார் இன்றி ஓரணுவும் அசையாது அப்படின்னு சொல்லலாம். அப்படி அனைத்து முக்கியமான தேவைகளுக்கும் பயன்படக்கூடிய இந்த ஆதார் சார்ந்து மிக முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் உடனே செய்யலை அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. அதாவது பொதுவாக வந்துட்டு ஆதார் வந்ததுக்கப்புறமா எவ்வளவு நம்ம பண பரிவர்த்தனைகள் சார்ந்த விஷயங்கள் எவ்வளவு கேர்ஃபுல்லாக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில் நல்லா படித்தவங்க அல்லது மிகப்பெரிய ஒரு ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்க கூட வந்துட்டு ரொம்ப எளிமையாக ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. ஸோ அதற்கு இந்த ஆதாரை பேஸ் பண்ணி நடக்கக்கூடிய பண பரிவர்த்தனைகள் காரணம், அதாவது நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சோ அல்லது ஓடிபி, ஆதார் பேஸ்டு ஓடிபி வச்சோ உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய மொத்த பணத்தையுமே எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரியான ஒரு சைபர் செக்யூரிட்டி தொடர்பான அலர்ட் தான் விடுக்கப்பட்டிருக்கு. அதாவது நீங்கள் உங்களுடைய ஆதார் பேஸ்டு உங்கள் ஆதாரை யாரெல்லாம் வந்துட்டு ஓடிபி பேஸ்டு வந்துட்டு அந்த ஆத்தென்டிகேஷன் பண்ணிருக்காங்க, அதாவது எங்கெல்லாம் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களும் ஆதார் ஆத்தென்டிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்ற பெயரில் அந்த UIDAன்னு சொல்லக்கூடிய ஆதார் ஆணையத்தினுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் ரொம்ப சிம்பிள், உங்களுடைய ஆதார் நம்பரை போட்டு உங்களுடைய மொபைல் எண்ணுக்கு வரக்கூடிய ஓடிபி போட்டு லாகின் பண்ணீங்கன்னா ஆதார் ஆத்தென்டிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ஆத்தென்டிகேஷன் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துலலாம் உங்களுடைய ஆதார் என்ன பயன்படுத்தியிருக்காங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ரேஷன் கார்டில் போய் நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு எடுத்திருந்தாலும் அந்த விவரங்களும் அதில் கொடுத்துருப்பாங்க. ஒரு சிம் கார்டு வாங்குறதுக்கு நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிருந்தீங்கன்னா அதையும் அந்த விவரமும் அதில் கொடுக்கப்பட்டிருக்கும். ஏதாவது வங்கியில் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணீங்கன்னா அந்த விவரமும் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி அனைத்து விவரங்களுமே இருக்கும். ஸோ நீங்கள் அந்த ஆத்தென்டிகேஷன் ஹிஸ்ட்ரி பார்க்கும்போது நாம் இந்த இடத்துல பயன்படுத்தணுமா, நம்ம மூலமாக இந்த ஆதாரானது பயன்படுத்தப்பட்டிருக்கா, அல்லது நம்மளுடைய ஓடிபியை பயன்படுத்தி அல்லது நம்முடைய மொபைல் நம்பரை நம்மளுக்கே தெரியாமல் ஹேக் பண்ணி வேறு யாராவது பயன்படுத்தியிருக்காங்களா, அல்லது பண பரிவர்த்தனை செஞ்சிருக்காங்களா, அந்த மாதிரி விவரங்களை நீங்கள் ரொம்ப எளிமையாக செக் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை அப்படி தவறுதலாக உங்களுடைய நீங்கள் பயன்படுத்தாமல் ஒரு ஆத்தென்டிகேஷன் ஹிஸ்ட்ரியில் நான் பயன்படுத்தாத ஒரு இடத்துல சொந்தமாக சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரொம்ப எளிமையாக உங்களுடைய அதே அந்த ஆதார போர்ட்டல்லே போயிட்டு உங்களுடைய பயோமெட்ரிக்ஸை லாக் பண்ணிக்க வச்சுக்க முடியும். உதாரணத்திற்கு நீங்கள் உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டை நீங்கள் வந்துட்டு அந்த லாக் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதை அன்லாக் பண்ணதுக்கு நீங்களே உங்களுக்கு தெரியாமல் உங்க தெரிஞ்சோ தெரியாமல் நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு உங்களுடைய யார் எடுக்க முயற்சி பண்ணாங்களோ அல்லது நீங்களே வச்சாலுமே வந்துட்டு அது ஒர்க் ஆகாது. மீண்டும் அதே வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அந்த பயோமெட்ரிக்கை நீங்கள் எனேபிள் பண்ணதுக்கு அப்புறமா தான் உங்கள் ஃபிங்கர் பிரிண்டே ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் ஆனது அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஆதாரோடைய வெப்சைட்டில். ஸோ இது எல்லாருமே கண்டிப்பாக செஞ்சு வச்சுக்கிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செஞ்சு வச்சுக்கிறது கட்டாயம் கிடையாது. அட் the same time ஏதாவது இந்த மாதிரி சிக்கல் எழக்கூடிய சமயத்தில் இந்த மாதிரி ஏதாவது சேஃப்டி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நம்முடைய இந்த மாதிரி சைபர் கிரைம்கள் இருந்தோ அல்லது வந்துட்டு இந்த மாதிரி பண பரிவர்த்தனைகளில் நம்ம லாஸ் ஆகாமல் தடுக்க முடியும். ஸோ அதாவது நீங்கள் பயோமெட்ரிக் லாக் பண்ணுறீங்களோ லாக் பண்ணல அது ரெண்டாவது விஷயம். ஆனால் கண்டிப்பாக அந்த ஆதார் ஆத்தென்டிகேஷன் ஹிஸ்ட்ரியை போயிட்டு கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அறியாமல் உங்களுடைய நாலேஜ் இல்லாமல் உங்களுடைய ஆதாரானது எங்கேயாவது பயன்படுத்தப்பட்டிருக்கா அப்படின்ற விவரங்களை கண்டிப்பாக செக் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.